கூமென்ற உமிழ்நீரை குளிர வைத்தால் கூட்டிலுள்ள நோயெல்லாம் போயே போச்சு. இது சித்தர்கள் வாக்கு. மனிதனுடைய உயிர் எங்கே இருக்கிறது என்று எல்லோரும் தேடிக்கொண்டிருக்கிறோம். நீரின்றி அமையாது உலகு என்று வள்ளுவன் சொல்லிவிட்டு போய்விட்டான். மனிதனுடைய உயிர் நீரில் தான் இருக்கிறது. தண்ணி குடிச்சா அப்போ உயிர் போகாதா அப்படின்னா அது இல்லை, அந்த தண்ணீர் இல்லை. நம் உடம்பிற்குள்ளே ஒரு நீர் இருக்கிறது, அது அமிர்தம், அதுதான் உமிழ்நீர். உமிழ்நீர் இல்லை என்று சொன்னால் மனிதன் உயிர் வாழ முடியாது. இறந்த மனிதனுடைய ஒரு வாயை திறந்து கொண்டே இறந்து போனால் மூட முடியாது, மூடிக்கொண்டு இறந்து போனால் திறக்க முடியாது. இதுதான் உமிழ்நீரின் ரகசியம். அதுதான் சித்தன் சொல்லுகிறான், கூமென்ற உமிழ்நீரை குளிர வைத்தால் கூட்டில் உள்ள நோயெல்லாம் போயே போச்சென்று. அப்படிப்பட்ட ஒரு வேலையை அரசர்களுக்காக பயன்படுத்திய ஒரு பல்பொடியை வைத்து அல்மா சித்த மருத்துவமனை இன்றைக்கு செய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிற இந்த பல்பொடி இருக்கிறதே, இந்த பல்பொடியில் பல் துலக்கினால் உங்களுடைய உமிழ்நீர் சுத்தப்படுத்தப்படுகிறது, ஈறுகள் பலப்படுகிறது, பல்லில் வரக்கூடிய 42 வியாதிகள் தடுக்கப்படுகிறது. அதை விட பெரிய ஆச்சரியம், முகத்தில் மங்கிருந்தால் அது ஒரே மாதத்தில் மறைந்து போகிறது, கருவளையம் காணாமல் போகிறது, முடி உருவது தடுக்கப்படுகிறது, செவிப்பறை நன்றாக கேட்க ஆரம்பிக்கிறது, பார்வை நன்றாக தெரிய ஆரம்பிக்கிறது. இவ்வளவையும் இந்த உமிழ்நீர் சுத்தப்படுத்தப்படுவதால் நடக்கிறது. இன்றைக்கு பற்பசை விளம்பரங்களில் இதில் கறி கலந்திருக்கிறோம், இதில் நாங்கள் சாம்பல் கலந்திருக்கிறோம், இதில் மூலிகை கலந்திருக்கிறோம், உப்பு கலந்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். 50 ஆண்டுகளுக்கு முன்பு இதே வெள்ளைக்காரர்கள் நம்மை பற்றி ஏளனமாக பேசினார்கள். கரியிலும் உப்பிலும் செங்கலிலும் பல் விளக்கிறார்கள், நாட்டுப்புறத்தான்கள், படிப்பறிவில்லாதவர்கள் என்று பேசிய அதே வெள்ளைக்காரர்கள் நம்மிடமிருந்து திருடிக்கொண்ட, அதை இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி என்று சொல்வார்கள், அறிவுசார் சொத்துரிமையை இன்றைக்கு பயன்படுத்தி அதே பற்பரசியில் உப்பையும் அதாவது கரியையும் கலந்து நமக்கு விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதையும் நாம் பல்லிழித்து வாங்கி கொண்டிருக்கிறோம். சித்தன் சொன்ன வாக்கை கேளுங்கள், கூமென்ற உமிழ்நீரை குளிர வைத்தால் கூட்டில் உள்ள நோயெல்லாம் போயே போச்சு என்று சொன்னான். அந்த வேலையை சித்த மருத்துவத்தினுடைய ஒரு பொக்கிஷமாக இந்த பல்பொடி செய்து கொண்டிருக்கிறது. இந்த பல்பொடியில் பல் விளக்கினால் போதும், நீங்கள் முகத்துக்கு எப்பேற்பட்ட அழகு சாதன பொருள்களையும் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். உங்கள் முகம் அழகாகவும் உங்கள் அறிவு சிறந்ததாகவும் இருக்கக்கூடிய ஆற்றலை இந்த பல்பொடி செய்யும். பயன்படுத்தி பாருங்கள். தமிழனுடைய அறிவியலை தெரிந்து கொள்வதற்காக பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்திய பிறகுதான் தெரியும் இதற்கு எத்தனை நோபல் பரிசு கொடுக்கலாம் என்று.